தொண்டி கடற்கரையில் திடீரென ஏற்பட்ட சூறாவளி காற்றால் கடல் சீற்றம் ஏற்பட்டிருப்பதை இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் முகமது பகருல் ஷா. வழக்கத்தை விட கருமையான நேரத்தில் அலைகள் சீறி பாய்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கு. முழுமையான விவரத்தை சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி கடற்கரையானது மிகவும் அமைதியான அலைகளோடு உள்ள கடற்கரை. இந்த நிலையில இன்று மாலை திடீரென சூறாவளி காற்று வீச தொடங்கிய சில நேரத்திலேயே வழக்கத்தை விட கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால கரும் நிறத்திலான அலைகள் எப்போதுமே விட வழக்கத்தை விட கூடுதலாக சீறி பாய்ந்த அலைகளால கரையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஏராளமான படகுகள் நீரில் மூழ்கியிருக்கிறது. சில படகுகள் கவிழ்ந்தும் சில படகுகள் ஒன்றையோடு முட்டிக்கொண்டு சேதமடைந்திருக்கின்றன. இது குறித்து நாம் மீனவரிடம் கேட்டபோது அதிகாரிகளும் இந்த கடல் சம்பந்தப்பட்ட துறை ரீதியான இந்த அதிகாரிகளும் முன்னறிவிப்பு கொடுக்காத நிலையில இது போன்ற சம்பவமானது தங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும், எனவே இது போன்ற சம்பவங்கள் நிகழ்வதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன் அறிவிப்பு செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். மேலும் கடலோர பகுதியிலேயே வானிலை ஆராய்ச்சி மையம் உடைய அலுவலகம் இயங்கி இருக்கிறது. அந்த அதிகாரிகளும் இதுவரைக்கும் எந்த தொடர்பும் கொண்டு சொல்லவில்லை என்றதும் மீனவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இருந்த போதிலும் கடல் மட்டம் எப்போதும் விட கூடுதலாக மட்டும் உயர்ந்து இருப்பதனால், கடல் கருந்து இருப்பதனாலும் மீனவர்கள் தற்பொழுது வரையும் மிகவும் அச்சமடைந்திருக்கிறார்கள். சண்முகவேல்,
விரிவான தகவலுக்கு நன்றி முகமது பகருல் ஷா.